நான் இமான் சாரை பற்றி சொல்லணும்னா, இதான் நான் அவருடைய முதல் சேர்ற ஒரு படம், முதல் முத்தம் மாதிரி. அது ரொம்ப சுவையானதாகவும், இவங்களுக்கெல்லாம் இந்த நேற்று ஒரு முதல் சால்வை ஒன்று போட்டாங்க இயக்குநர்கள் சங்கத்தில். அது வந்து பயங்கர சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த மாதிரி இந்த படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப அமேசிங். நீங்கள் இன்னும் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போவுமே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்னன்னா, நம்ம எழுதிடுவோம், எடுத்துடுவோம். அது படமாக வர்றதுக்கு அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அது என்னவா இருக்க போகுதுங்கிறது நமக்கு மியூசிக் தெரிஞ்சால் பரவாயில்ல, நமக்கு மியூசிக் தெரியாதப்போ அது என்னவா வரும்னே தெரியாது. உங்களுக்கு டைரக்ட் பண்ண தெரியும் அல்லது நடிக்க தெரியும், இசைனா என்னன்னு தெரியாது, அது எப்படி வந்து சேரும்னு தெரியாது. அந்த மாதிரி எந்த கவலையும் இல்லாமல் இந்த ஒரு 7 பாடல்கள் வரும்போதே இந்த படத்து மேலே நான் சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட, இந்த படம் வெளியானதுக்கப்புறம் நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும், அதை விட இந்த பாடல்கள் ஒன்று ஒன்று பதிவாகும் போது அதை எடுத்துட்டு போய் தலையில வச்சுக்கிட்டு அதை கொண்டாடிட்டு இருந்தேன் நான், ராத்திரி பகலுமா தூக்கம் வராமல். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷத்தை இமான் சார் கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றி. இதை ஏன் புத்திசாலித்தனமா thanks giving சொல்றோம்னா, இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் ஒரு 4 பேர் இருக்காங்க. கால்டுவெல் வேல் நம்பி, பாலா சுவாமிநாதன், பிஞ்சு ஸ்ரீனிவாசன், ரஞ்சித் தண்டபாணி அப்படின்னு ஒரு 4 பேர் இருக்காங்க. அவங்க 4 பேரும் என் மேலே ஒரு பயங்கர நம்பிக்கை வச்சு தான் இரவு நிழல் எடுத்தாங்க. மறுபடியும் இந்த படம், இந்த படத்துல நான் இன்னும் பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான விஷயம் வந்து இன்னும் வரல. அதனால முதல்ல தேங்க்ஸை கொடுத்துடலாமே, பணத்தை எப்போ கொடுக்க முடியும்னு தெரியல. அட்லீஸ்ட் சின்சியரான ஒரு தேங்க்ஸை மட்டும் முதல்ல சொல்லிடலான்னு. அதில் கால்டுவெல் வேல் நம்பியோட சொந்தக்காரவங்க எங்கள் திருச்சியில் சேலத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் படத்தை பார்த்துட்டு பிரமாதமான படம், குழந்தைங்களோட குடும்பத்தோட பார்க்குற படம்னாங்க. அதுவே ஒரு அட்வான்ஸ் மாதிரி நான் அவங்களுக்கு திருப்பி கொடுத்தேன் இப்போதைக்கு நீங்கள் கொடுத்த பணத்தில். ஸோ முதல் நன்றி வந்து அவங்களுக்கு. அப்புறம் இமான் சார் சொல்லிட்டேன், கேமிக்காரி அவர் வந்து இந்த படத்தை இவ்வளோ அழகாக ஒரு ஓவியம் மாதிரி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் இந்த தேட்டர் எம்பி திரு சுரேஷ் அவர்கள், நம்ம ஏதாவது பேச்சில் அதை மறந்துடுவோம். என்ன பாபு? விஷ்ணு, சாரி விஷ்ணு, நான் உங்கள் பேரை சுரேஷ்னு மாற்றிட்டேன். விஷ்ணு அவர்களுக்கு நன்றி. அப்புறம் பிரபாகர், இந்த படத்தில் கடைசியில் வந்து வேலை செய்ய வந்து கை காட்டுறாரு பாருங்க, எல்லாம் கை தட்டுறாங்க, கை காட்டுறது வந்து கை தட்டுறது. ஸோ அவருக்கு வந்து நிறைய ப்ரெஷர் நான் கொடுப்பேன். எனக்கு இருக்கிற பிபியில் முக்கால்வாசி பிபி அவருக்கு இருக்கிற அளவுக்கு ஏற்றி விட்டுருவேன். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான நன்றி வந்து கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்தி எங்கே இருக்காரு? கிருஷ்ணமூர்த்தி சும்மா கை காட்டுங்க, கை தட்டுவாங்க. இந்த கைத்தட்டெல்லாம் அவருக்கு பத்தாது. ஏன்னா இந்த படத்தில் ஏற்பட்ட டெக்னிக்கலான நிறைய ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணது. அப்புறம் நம்ம இந்த அளவுக்காவது இந்த படத்தை பார்க்குறோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு முழுமையான உழைப்பு வந்து அவருது. அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. அப்புறம் நிக்கில் முருகன் வந்துட்டாரா? இல்லை வரல, அவர் ட்ரெஸ் ஏதோ தச்சிட்டு இருக்காரு போல, கலர் ட்ரெஸ், அதனால அவர் கொஞ்சம் லேட் ஆகும். அவங்க அசிஸ்டன்ஸ் யாராவது இந்த நன்றியை கொண்டு அவர்கிட்ட சேர்த்துருங்க. அப்புறம் இப்படி நிறைய பேரை நம்ம இந்த படத்தில் ஒரு ஒருத்தராக சொல்லிட்டே வரலாம். யாருமே மறக்க முடியாத விஷயங்கள் தான் இந்த படத்தில். அப்புறம் இந்த படத்தில் என்னை வாழ வைத்த தெய்வங்கள் வந்து இந்த 13 பேர். இந்த 13 பேருக்கு நம்ம என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு புத்தகத்தை மட்டுமே நான் பரிசாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த நேரத்தில் கொஞ்சம் கண் கலங்குது. எங்க ரிஷி வரலையா? ஓகே, ரிஷி தீபன் ரெண்டு பேருக்கும் வரல. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் நான் வந்து கொரியர்ல ஃப்ளையிங் கிஸ் அனுப்பிடுறேன்.